ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேர் ஹேமமாலினி. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்ட்டான அதே நேரத்தில் ரொம்ப ஆரோக்கியமான தால் பாலக் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதை நீங்கள் காலையில் செஞ்சீங்கன்னா காலையில் டிஃபனுக்கும் வச்சுக்கலாம், அதே நேரத்தில் மதியம் சாப்பாட்டுக்கும் வச்சுக்கலாம். ஸ்கூலுக்கு ஒரு அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. சப்பாத்தியோட சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க டிலே பண்ணாமல் வீடியோவுக்கு போகலாம். Dal Palak செய்கிறதுக்கு ஒரு பெரிய கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னு 1 டீஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதோட அரை கப் அளவுக்கு பொடியாக நறுக்கிற வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தையும் சேர்த்து கைவிடாமல் 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா நிறம் மாறினோன்னே இதில் அரை கப் அளவுக்கு தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கணும். அதே நேரத்தில் தால் பாலக்கு தேவையான அளவு உப்பு வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உப்பையும் சேர்த்துட்டு கைவிடாமல் 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு இதை மறுபடியும் 2-3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் நல்லா வேகட்டும். அதுக்கு பிறகு மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். இதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் இப்போ சேர்க்க தேவையில்லை. பருப்பு வேக வைக்கும் போதே நான் ஏற்கனவே பருப்பு வந்து அரை கப்பளவு பருப்பை எடுத்து நல்லா தண்ணியில் ஊற வச்சு அரை மணி நேரம் ஊற வச்ச பிறகு மஞ்சத்தூள் போட்டு 2-3 விசில் வர வரைக்கும் வேக வச்சு கடைஞ்சி வச்சுருக்கேன். அதனால் மஞ்சத்தூள் இப்போ சேர்க்க தேவையில்லை. மசாலா பொருட்கள் சேர்த்த பிறகு இந்த அளவுக்கு நல்லா வதங்கிட்டு மசாலாவோட பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு இப்போ கடைஞ்சி வச்சுருக்க பருப்பை சேர்த்துக்கலாம். பொதுவாக வடநாட்டில் இந்த தால் பாலக்கை பச்சை பருப்பு அப்படி இல்லைன்னா மைசூர் பருப்பு போட்டு செய்வாங்க. நான் இன்றைக்கி துவரம் பருப்பு போட்டு செஞ்சுருக்கேன். அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். பருப்பை சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு பிறகு பசலைக்கீரை சேர்த்துக்கலாம். அதாவது டெல்லி பாலக். இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மண் போக நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்த பிறகு அதிக நேரம் அடுப்பில் இருக்கக்கூடாது. 2-2 நிமிஷம் கீரை வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கீரையை வந்து மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. அதே நேரத்தில் அதிக நேரம் கீரை வேகக்கூடாது. பச்சைத்தன்மை அப்படியே இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் அதோட சத்துக்கள்லாம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். Dal Palak நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா மணமாகவும் இருக்கணும்னா கடைசியாக ஒரு தாளிப்பு ஒன்று கொடுக்கணும். அதுக்கு இரும்பு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானோன்னு 1 டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சோன்னே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சியை வந்து நல்லா நீட் நீட்டாக வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா பொரிஞ்சோன்னே அடுப்பை ஆஃப் பண்ண பிறகு அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தால் பாலக்கில் சேர்த்துக்கலாம்.
தலைமுடி நல்ல ஆரோக்கியமாகவும் நல்ல கருமையாகவும் அடர்த்தியாகவும் வேணும்னா பசலிக்கீரை, அதாவது பாலக்கீரையை வாரத்தில் 2 இல்லாட்டி 3 முறை எடுத்துக்கணும். ஏன்னா இதில் அதிகமான அயன் சத்து இருக்குது. பாலக்கீரையை இதே மாதிரி அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆரோக்கியமான ரெசிபிஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.